அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். Welcome back to my channel Today's Quran Verse. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த சேனலில் டெய்லி தமிழில் quran ஓத போகிறோம். தமிழ் பொருளோட quran ஓதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹு தாலா quranல என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேல் ஹைகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்லேயுமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்க போகிற அத்தியாயம் பதினாலு இப்ராஹீம். வசனம் ஒன்றுல இருந்து நம்ம பார்க்கலாம். அலீஃப் லாம் ரா. இது வேதம். மனிதர்களை அவர்களுடைய இறைவனின் ஆணைப்படி இருள்களிலிருந்து ஒளியின் பக்கமும் புகழுக்குரிய மிகைத்தவனான அல்லாஹ்வின் பாதைக்கும் நீர் கொண்டு வருவதற்காக இதனை உமக்கு அருளினோம். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. கடும் வேதனையால் இறை மறுப்பாளர்களுக்கு கேடுதான். மறுமையை விட இவ்வுலக வாழ்வையே அவர்கள் நேசிக்கின்றனர். அல்லாஹ்வின் பாதையை விட்டும் தடுத்து அதை கோணலாக்க முனைகின்றனர். அவர்கள் தூரமான வழிகேட்டில் உள்ளனர். எந்த தூதராயினும் அவர் தமது சமுதாயத்திற்கு தெளிவாக விளக்குவதற்காக அவர்களின் மொழியிலேயே அனுப்பினோம். அல்லாஹ் தான் நாடியோரை வழிகேட்டில் விடுகிறான், தான் நாடியோரை நேர்வழியில் செலுத்துகிறான். அவன் மிகைத்தவன், நுண்ணறிவாளன். மூசாவை நமது சான்றுகளுடன் அனுப்பினோம். உமது சமுதாயத்தை இருள்களிலிருந்து ஒளியை நோக்கி கொண்டு செல்வீராக. அல்லாஹ்வின் அருட்கொடையின் நாட்களை பற்றி அவர்களுக்கு நினைவூட்டுவீராக என்று மூசாவிடம் கூறினோம். பொறுமையை மேற்கொண்டு நன்றி செலுத்தும் ஒவ்வொருவருக்கும் இதில் சான்றுகள் உள்ளன. கடும் வேதனையால் உங்களை துன்புறுத்தி கொண்டிருந்த ஃபிர்அவுனின் கூட்டத்தாரிடமிருந்து அல்லாஹ் உங்களை காப்பாற்றிய போது அவன் உங்களுக்கு செய்த அருட்கொடையை நினைத்து பாருங்கள். உங்கள் ஆண் குழந்தைகளை அவர்கள் அறுத்து கொன்று பெண்களை உயிருடன் வாழவிட்டார்கள். இதில் உங்கள் இறைவனிடமிருந்து பெரும் சோதனை இருந்தது என்று மூசா தமது சமூகத்தாரிடம் கூறியதை நினைவூட்டுவீராக. நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு என் அருளை அதிகப்படுத்துவேன். நீங்கள் மறுத்தால் எனது தண்டனை கடுமையானது என உங்கள் இறைவன் அறிவித்ததை நினைவூட்டுவீராக. நீங்களும் உலகில் உள்ள அனைவரும் மறுத்தாலும் அல்லாஹ் தேவைகளற்றவன், புகழுக்குரியவன் என்று மூசா கூறினார்.
உங்களுக்கு முன்பிருந்த நூஹுடைய சமுதாயம், ஆது, சமூது சமுதாயத்தினர் மற்றும் அவர்களுக்கு பின்பு வந்தவர்களின் செய்தி உங்களிடம் வரவில்லையா? அவர்களை அல்லாஹ்வையன்றி யாரும் அறிய மாட்டார்கள். அவர்களின் தூதர்கள் அவர்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தனர். அப்போது அச்சமுதாயத்தினர் தமது கைகளை அவர்களின் வாய்களின் பக்கம் திருப்பி, நீங்கள் எதை கொண்டு அனுப்பப்பட்டீர்களோ அதை நாங்கள் மறுத்துவிட்டோம். எதனை நோக்கி எங்களை அழைக்கின்றீர்களோ அது பற்றி கடுமையான சந்தேகத்தில் இருக்கின்றோம் என்று கூறினர். வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்த அல்லாஹ்வை பற்றியா உங்களுக்கு சந்தேகம்? உங்கள் பாவங்களை உங்களுக்கு மன்னிப்பதற்காகவும் குறிப்பிட்ட தவணை வரை உங்களுக்கு அவகாசம் அளிப்பதற்காகவும் அவன் உங்களை அழைக்கின்றான் என அவர்களின் தூதர்கள் கூறினர். அதற்கு அவர்கள், நீங்கள் எங்களை போன்ற மனிதர்கள் தவிர வேறில்லை. எங்கள் முன்னோர் எதை வணங்கி கொண்டிருந்தார்களோ அதனை விட்டும் எங்களை தடுக்க விரும்புகின்றீர்கள். எனவே எங்களிடம் தெளிவான சான்றை கொண்டு வாருங்கள் என்று கூறினர். அதற்கு அவர்களின் தூதர்கள், நாங்கள் உங்களை போன்ற மனிதர்களை தவிர வேறில்லை. எனினும் தன் அடியார்களில் தான் நாடியோருக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான். அல்லாஹ்வின் ஆணையின்றி எந்த சான்றையும் உங்களிடம் நாங்கள் கொண்டு வர முடியாது. இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்கட்டும் என அவர்களிடம் கூறினர். எங்களுக்கான வழிகளை எங்களுக்கு அல்லாஹ் காட்டியுள்ள நிலையில் அவன் மீது நம்பிக்கை வைக்காதிருக்க எங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்கள் எங்களுக்கு இழைக்கும் துன்பங்களை பொறுத்து கொள்வோம். நம்பிக்கை வைப்போர் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்கட்டும் என்றும் கூறினர். எங்கள் ஊரிலிருந்து உங்களை வெளியேற்றுவோம் அல்லது எங்கள் மார்க்கத்திற்கு நீங்கள் திரும்ப வேண்டும் என்று இறை மறுப்பாளர்கள் தமது தூதர்களிடம் கூறினர். அநியாயக்காரர்களை நாம் அழிப்போம். அவர்களுக்கு பின்பு அவ்வூரில் உங்களை குடியேற செய்வோம். என் முன்னால் நிற்பதை அஞ்சுவோருக்கும் எனது எச்சரிக்கைக்கு அஞ்சுவோருக்கும் இது உரியது என அவர்களின் இறைவன் அவர்களுக்கு அறிவித்தான். தூதர்கள் உதவி தேடினார்கள். ஒவ்வொரு பிடிவாதக்கார அடக்குமுறையாளனும் நஷ்டமடைந்தான். அவனுக்கு முன்னால் நரகம்தான் இருக்கின்றது. அவனுக்கு சீழ் நீர் புகட்டப்படும். அதை சிறிது சிறிதாக அவன் விழுங்குவான். அதை அவனால் எளிதில் விழுங்க முடியாது. மரணம் எல்லா பகுதிகளிலிருந்தும் அவனிடம் வரும். ஆனால் அவன் மரணிப்பவன் அல்ல. இதற்கு பின் கொடிய வேதனையும் இருக்கிறது. தமது இறைவனை மறுப்போரின் செயல்களுக்கு எடுத்துக்காட்டு சாம்பலை போன்றது. புயல் காலத்தில் அதன் மீது காற்று கடுமையாக வீசியது. தாம் சம்பாதித்தவற்றில் எதன் மீதும் அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். இதுவே தூரமான வழிகேடு.
வானங்களையும் பூமியையும் நியாயமான காரணத்துடனே அல்லாஹ் படைத்துள்ளான் என்பதை நீர் சிந்திக்கவில்லையா? அவன் நாடினால் உங்களை போக்கிவிட்டு ஒரு புதிய படைப்பை கொண்டு வருவான். இது அல்லாஹுக்கு சிரமமானதல்ல. அல்லாஹ்வின் முன் அவர்கள் அனைவரும் வெளிப்படுவார்கள். அப்போது பலவீனர்கள் கர்வம் கொண்டிருந்தவர்களை நோக்கி, நாங்கள் உங்களைத்தான் பின்பற்றுவோராக இருந்தோம். எங்களை சிறிதேனும் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து உங்களால் காப்பாற்ற முடியுமா என்று கேட்பார்கள். அதற்கு அவர்கள், எங்களுக்கு அல்லாஹ் வழிகாட்டியிருந்தால் நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டியிருப்போமே. நாம் பதறினாலும் அல்லது பொறுத்து கொண்டாலும் நமக்கு சமமே. நமக்கு எந்த புகலிடமும் இல்லை என்று கூறுவார்கள். அல்லாஹ் உண்மையான வாக்குறுதியை உங்களுக்கு அளித்தான். நானும் உங்களுக்கு வாக்களித்தேன். ஆனால் உங்களுக்கு மாறு செய்து விட்டேன். நான் உங்களை அழைத்தேன், நீங்கள் எனக்கு பதிலளித்தீர்கள் என்பதை தவிர எனக்கு உங்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லை. எனவே என்னை குறை கூறாதீர்கள், உங்களையே குறை கூறிக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு உதவுபவன் அல்ல, நீங்களும் எனக்கு உதவுவோர் அல்ல. இதற்கு முன்பு நீங்கள் என்னை இணையாக்கியதை நான் மறுத்துவிட்டேன். அநியாயக்காரர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உள்ளது என்று தீர்ப்பளிக்கப்படும் போது ஷைத்தான் கூறுவான். இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்தோர் சொர்க்கங்களில் நுழைவிக்கப்படுவார்கள். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடும். தமது இறைவனின் அனுமதியுடன் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அங்கு அவர்களின் வாழ்த்து சலாம் என்பதாகும். தூய ஏகத்துவம் கொள்கைக்கு அல்லாஹ் எவ்வாறு எடுத்துக்காட்டு கூறுகிறான் என்பதை நீர் சிந்திக்கவில்லையா? அது ஒரு நல்ல மரத்தை போன்றது. அதன் வேர் உறுதியானது, அதன் கிளையோ வானளவில் உள்ளது. அது தன் இறைவனின் நாட்டப்படி ஒவ்வொரு காலத்திலும் தனது கனியை தருகிறது. மனிதர்கள் சிந்திப்பதற்காக அவர்களுக்கு அல்லாஹ் எடுத்துக்காட்டுகளை கூறுகிறான். கெட்ட இறைமறுப்பு கொள்கைக்கு எடுத்துக்காட்டு கெட்ட மரத்தை போன்றது. அது பூமியின் மேற்புறத்திலிருந்து வேருடன் பிடுங்கப்பட்டுள்ளது. அதற்கு எந்த உறுதியும் இல்லை. உறுதியான ஏகத்துவ கொள்கையை கொண்டு இறை நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹ் இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் உறுதிப்படுத்துகிறான். அநியாயக்காரர்களை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிடுகிறான். அல்லாஹ் தான் நாடியதை செய்கிறான். அல்லாஹ்வின் அருட்கொடையை இறைமறுப்பாக மாற்றி தமது சமுதாயத்தை அழிவு வீடான நரகத்தில் தள்ளி விட்டோரை நீர் பார்க்கவில்லையா? அதில் அவர்கள் கருகுவார்கள். தங்குமிடங்களில் அது மிக கெட்டது. அல்லாஹ்வின் பாதையை விட்டும் தடம் புரளச் செய்வதற்காக அவனுக்கு இணைகளை ஏற்படுத்துகின்றனர். சுகம் அனுபவியுங்கள், உங்களது சேருமிடம் நரகமே என்று கூறுவீராக.
கொடுக்கல் வாங்கலோ நட்போ இல்லாத ஒரு நாள் வருவதற்கு முன்பே தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும் எனவும், அவர்களுக்கு நாம் கொடுத்தவற்றிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவிட வேண்டும் எனவும் இறை நம்பிக்கை கொண்ட என் அடியார்களிடம் கூறுவீராக. வானங்களையும் பூமியையும் அல்லாஹுதான் படைத்தான். அவனே வானிலிருந்து மழையை இறக்கி அதன் மூலம் உங்களுக்கு உணவாக விளைச்சல்களையும் வெளிப்படுத்தினான். அவனே தனது கட்டளையால் கப்பலை அது கடலில் செல்வதற்காக உங்களுக்கு வசப்படுத்தியுள்ளான். மேலும் உங்களுக்காக ஆறுகளையும் வசப்படுத்தியுள்ளான். அவன் உங்களுக்காக இடைவிடாது இயங்குபவையாக சூரியனையும் சந்திரனையும் வசப்படுத்தியுள்ளான். மேலும் உங்களுக்காக இரவையும் பகலையும் வசப்படுத்தியுள்ளான். அவனிடம் நீங்கள் கேட்ட அனைத்தையும் அவன் உங்களுக்கு வழங்கினான். அல்லாஹ்வின் அருட்கொடையை நீங்கள் எண்ணினால் அதை உங்களால் கணக்கிட முடியாது. மனிதன் அநியாயக்காரன், மிகவும் நன்றி கெட்டவன். என் இறைவனே, மக்கா என்னும் இவ்வூரை பாதுகாப்பளிப்பதாக ஆக்குவாயாக. என்னையும் என் வழித்தோன்றல்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் தூரமாக்குவாயாக என இப்ராஹிம் கூறியதை நினைவூட்டுவீராக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம அத்தியாயம் பதினாலு வசனம் முப்பத்தி அஞ்சு வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு.